மதுரை நரசிம்மாச்சாரி ராஜம், எம் என் ராஜம். ஏழ்மை காரணமாக ஏழு வயதில் மதுரை மங்களகான சபாவில் சேர்த்து விடப்பட்டார். ஆயிரத்தி ஐநூறு நாடக மேடைகளை கண்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு குழந்தை நட்சத்திரமாக திரைப்படத்தில் அறிமுகமானார். என்ன இது இடையில பேசுகிறாளேன்னு நினைக்க வேண்டாம். எல்லாருமே கஷ்டப்பட்டு உழைச்சி தான் முன்னுக்கு வராங்க. ஒரு குறிப்பிட்ட வயது வந்தால் ஓய்வு எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அடுத்தவர்கள் உழைப்பில் தன்னுடைய வயிற்றை நிரப்பவர்களை என்ன சொல்ல? முதன்மை நாயகியாக, எதிர்மறை வில்லியாக, நகைச்சுவை நடிகையாக பற்பல கேரக்டர்களில் நடித்திருக்கிறார். வின்னர் படத்தில் பிரசாந்துக்கு பாட்டி. பிரபல தமிழ் பின்னணி பாடகர் ஏ எல் ராகவனை மே இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் மணந்தார். தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் முதல் பெண் அங்கத்தினர். இரண்டாயிரத்தி பதினாலு வரை பணியாற்றியிருக்கிறார். தற்காலத்தில் வாழ்நாள் சாதனையாளர் விருதும் இவருக்கு கிடைத்திருக்கிறது. அறுபத்தைந்து வருடங்களாக உழைத்திருக்கிறார்.